என்னடா முகி சொல்ற? அப்போ என் மித்ரா என்னை ஏத்துக்க மாட்டாளா? ஐயோ மச்சான், நான் அப்படி சொல்லல. மித்ரா அப்படி நினைக்கவும் வாய்ப்பு இருக்கேன்னு சொல்றேன் என முகி கூற, அவள் தன்னை ஏற்றுக்கொள்ள மாட்டாளோ என்ற பயம் வரம் அப்படியே நாற்காலியில் சரிந்தான். டேய் மச்சான், நீ ஃபீல் பண்ணாத. மித்ராக்கு நீ மட்டும்தான் எல்லாம். உன்னை எப்படி அவ வேணாம்னு சொல்லுவா? ஆமால, மித்ராக்கு என்னதான் பிடிக்கும். முகி, உன் தங்கச்சி என்னை விட்டுட்டு போக மாட்டாதானே? அவ இல்லாத வாழ்க்கையை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியலடா. அவ இல்லாம நான் எப்படி இருப்பேன்? அவ தான் என்ன பாத்துக்கணும். அவ வேணும் எனக்கு என கூறியவனின் கண்கள் கலங்க, காலையில நல்லா வந்தவனை இப்படி அழ வச்சிட்டேனே என முகி வருந்தினான். ஓ மித்ரா உனக்கு மட்டும்தான், ஓகேவா? நீ சொன்ன மாதிரியே அவளும் சொன்னா எப்படி சார்? நிலா நிலான்னு சொல்லிட்டு இப்போ என் மேல லவ் வந்துச்சுன்னு அவ கேட்டா என்ன பண்ணுவன்னு தானடா கேட்டேன். நான் தான் இப்படி லூசு மாதிரி யோசிப்பேன், என் தங்கச்சி அப்படிலாம் யோசிக்க மாட்டா என கூறி அவனை சமாதானப்படுத்தினான். ஒருவேளை மித்ராவும் இதையே கேட்டா? டேய், சிறப்பு விருந்தினர் வர நேரமாச்சு, சீக்கிரம் வா என கூறிவிட்டு முகி விழா நடக்கவிருக்கும் இடத்திற்கு சென்றான். அங்கு மித்ராவை அவள் தோழிகள் கலாய்த்து கொண்டிருந்தனர். மித்ரா, என்னடி உன் முகம் இவ்வளோ அழகா பளிச்சுன்னு இருக்கு? டல் மித்ரா கியூட் மித்ரா ஆகிட்டாளே என தோழிகள் கலாய்க்க, என்ன சொல்லி சமாளிப்பது என தெரியாமல் திரு திருவென முழித்து கொண்டிருந்தாள். ஓய், என்ன என் தங்கச்சியை கலாய்க்கிறீங்களா? போங்க போங்க, போய் உருப்புற வேலையை பாருங்க என்றவன், நீ வா மித்ரா இங்க என்றவன் தன் பங்கிற்கு அவளை கலாய்க்க ஆரம்பித்தான். என்னம்மா எக்ஸஸ் அழகு எங்க இந்த பக்கம் என கேட்க, ஐயோ அண்ணா நீங்களுமா? சரி சரி, அது என்ன உனக்கு மருதாணி வைக்கும்போது என் மச்சானுக்கும் வச்சு விட்டியா? ஈ என இழித்தவள் கீழே குனிந்து கொண்டே, அவரு தான் அண்ணா எனக்கு என இழுக்க, ஓ ஓஹோ என சிரித்தவன், ஐயோ மித்ரா என முகி கூற, என்ன அண்ணா என கேட்டாள். உன் கையை விட உன் முகம் சிவந்திருக்கு, என் மச்சான் உன் முகத்துக்கும் மருதாணி போட்டு விட்டான் போலையே என்றவன் சிரிக்கம், அவள் முகம் சிவக்க காரணமோ நேற்று மருதாணி வைக்கும்போது அவன் அருகாமையில் அமர்ந்ததை எண்ணிதான். ஹலோ ஹலோ, என்ன ஓவரா தான் கலாய்க்கிறீங்க? பிச்சு பிச்சு, பாவம் புள்ள, கொஞ்ச நேரம் கலாய்ச்சிட்டு போகட்டும்னு விட்டா செல்வண்டுக்கு ஆட்டத்தை பாரேன், சோனியாக்கா கிட்ட சொல்லிடுவேன் என்று அவள் அவனை மிரட்ட, ஆஹா, மித்ரா is back, அதானே பார்த்தேன். என்னடா என் தங்கச்சிக்கு வெக்கம் வந்துருச்சேன்னு. அதெல்லாம் உலக அதிசயம் என கூறி சிரித்தவன், நல்லா பர்ஃபார்ம் பண்ணுங்க, ஆல் the best குரங்கு பாப்பா என கூறி தலையில் கொட்டிவிட்டு சென்றான். Thank you குரங்கு அண்ணா என்றவள், அப்பாடா எப்படியோ அனுப்பியாச்சு, என்னம்மா கலாய்க்கிறாங்க என நினைத்தவள் நேற்று மருதாணி வைக்கும்போது நடந்ததை நினைத்து பார்த்தாள். அவன் அவள் கைகளை பிடித்து தன் மடிமேல் வைத்து கொண்டு அவள் அருகில் அமர்ந்து கொண்டான். நூல் அளவு கூட இருவருக்கும் இடையில் இடைவெளி இல்லாமல் இருக்க அவனின் திரவிய வாசனையும் மின்விசிறியின் வேகத்தில் ஆடும் அவன் கேசம் அவள் முகத்தில் குறுகுறுப்பை ஏற்படுத்த அவள் நெளிந்து கொண்டே இருந்தாள். நிமிர்ந்து அவளை பார்த்தவன் அவள் முகத்தருகே நெருங்கி சென்று காதருகே இருக்கும் முடியை விலக்கிவிட்டு, இப்போ ஆடாம இருக்கியா இல்ல கையில நான் கோலம் போடவா என புருவத்தை உயர்த்தி கேட்க, விழி விரித்து அவனையே பார்த்தவள் ம் என தலையை மேலும் கீழும் ஆட்டினாள். அவன் இன்னும் அவளை நெருங்கி அமர்ந்து கைகளை இழுத்து வைத்து கொள்ள, ம் விட்டா மடிமேல உட்கார வைத்திருவாரு போல என்றவள் முணுமுணுத்தாள். ஒழுங்கா உட்காரலனா அதுவும் நடக்கும் என்றவன் சிரிக்க, ஐயோ என்றவள் கண்களை மூடிக்கொண்டாள். நேற்று நடந்ததை நினைத்தவளுக்கு இப்பொழுதும் வெட்கம் வர, மித்ரா உன் மூஞ்சி தாண்டி உனக்கு எதிரி, பாரு பாரு எப்படி சிவக்குதுன்னு என கண்ணாடி முன் நின்று புலம்பிக் கொண்டிருந்தாள். ஹலோ மேடம், புலம்புனது போதும், வாங்க டைம் ஆச்சு போலாம் என தோழிகள் கலாய்க்க, ஈ என இளித்தவள் அவர்களுடன் சென்றாள். சிறப்பு விருந்தினராக அந்த கல்லூரியின் முன்னாள் மாணவனையே அழைத்திருந்தனர். அவன் ஒரு காலத்தில் செக்ரட்டரியாக இருந்தவன். விழா இனிதே தொடங்க மாணவர்கள் ஆரம்பித்தனர். ஹலோ ஹலோ ஹல்லல்லோ என ஒருவன் கூற, என்ன மச்சி அது அப்படி இல்லை, mic testing one two three அப்படி. ஐயோ மாப்ள நான் சும்மா சொன்னேன்டா. அதென்ன எல்லாருக்கும் கைத்தட்டல் விசில், நமக்கு மட்டும் இல்லை அதான். அவன் இழிக்கம், ஹாஹா நமக்கு எதுக்கு மச்சி ஆடம்பரம், வந்தோமா ஒழுங்கா வேலையை பார்த்தோமா, கொடுக்கிற ஒரு டீ சமோசாவை ஒரு ஓரமா வச்சு சாப்பிட்டோமான்னு இருக்கணும். மாணவர்கள் ஆ ஊ என கத்தம், ஐயையோ ஏண்டா மாப்ள நான் காம்பைரிங் பண்றனால எனக்கு பிரியாணி தருவாங்கன்னு சொல்லி வச்சேன், கவுத்து புட்டியடா. ஈ எதுக்கு அவன் கேட்க, ஒரு விளம்பரம் என்றவனை ஆணையே புடுங்க வேணாம் என்றான். சரி விடு மாப்ள, ஆட்டைய கழைச்சிடுவோம், நீ போட்ட கோட்டையெல்லாம் அழி, நான் முதல்ல இருந்து பேசுறேன். சோப்பா ஐயோ இவனை போய் என் கூட கோத்து விட்டுட்டாங்களே. அவன் தலையில் கை வைத்து கொள்ள, இல்லனா இவர் கூட கூட்டணி தீபிகா படுகோன் வந்திருப்பாங்க.
உனக்கெல்லாம் நானே பெருசுடா, வா வா, கொடுக்குற சமோசாக்கு ஒழுங்கா வேலை பார்ப்போம். நான் ரொம்ப நேரமா இதை தான் சொல்கிறேன். ஈ என்றவன் hi hi friends, happy morning and have wonderful day என கூற, நீ பேசுறத கேட்டா எப்படி ஒண்டர்ஃபுல் டேவா இருக்கும் என்றவன், நான் Ajay, the mass mech department, இவன் வினய் சொம்பு டிபார்ட்மெண்ட் என கூற, டே மாப்பு அடி வாங்க போற, நான் இசிஇ என கூற, இசிஇ மாணவர்கள் எழுந்து நின்று கத்தினர். ஹலோ ஹலோ, நான் மெக்பா என கூற இரைச்சல் இன்னும் அதிகமானது. ஹலோ ஹலோ, நம்ம காலேஜுப்பா என கத்த அரங்கமே அதிரும் அளவு மாணவர்கள் கத்தி கூச்சலிட்டனர். அப்புறம் நம்ம சீஃப் கெஸ்ட் யாரு? அட என் பக்கத்து வீட்டுக்காரர் தான் என கூற அஜய் அவனை பார்த்து முறைத்தான். டேய் சத்தியமாடா, மோகன் அண்ணாதான் நம்ம குருடா. அட ஆமால, ஆமா அவர் என்ன சாதிச்சிட்டாருன்னு அவரை கூப்பிட்டுருக்காங்க என அஜய் கேட்க, ஈ அவரு ஒஸ்ட் ஸ்டூடெண்ட், வான்னு சொன்னா வந்துடுவாரு, ஓசி சீஃப் கெஸ்ட் வேற, அதனாலதான். டேய் டேய் மானத்தை வாங்காதீங்கடா என்று மோகன் கீழே அமர்ந்து கொண்டு கத்தினான். ஈ இப்போ வர இல்ல, இனிமே ஆரம்பம் என வினய் கூறம், அப்புறமா ஆரம்பிக்கலாம், பிரின்சிபல் மேடம் வராங்க, ஒழுங்கா பேசுங்க என முகி அவர்கள் அருகில் வந்து திட்டம். முகி சாரின் வாக்கே கட்டளை, கட்டளையே சாசனம் என்றவர்கள் ஆரம்பித்தார்கள். முதலில் தமிழ்தாய் வாழ்த்து என கூறம் மித்ராவே வந்து ஆத்து வைத்தாள். குத்து விளக்கு ஏற்றி நடனம் போட்டியை ஆரம்பித்து வைத்தனர். முதலில் பரதநாட்டியம் அரங்கேறம். மித்ராவின் தலைமையில் பரதம் அரங்கேறம். அங்கே விநாயகர் வேடத்தில் ஒருவனை அலங்கரித்து நிற்க வைத்து தங்கள் நடனத்தை மாணவர்கள் அனைவரையும் உணர்ச்சி வசப்பட வைத்து விட்டனர். மேடையே தீப ஒளியில் ஒலிக்கம் அனைவருக்கும் விருந்தாக அமைந்தது அந்த நடனம். அவர்களை பாராட்டாத ஆளில்லை. அடுத்ததாக தியாவின் நடனம் அரங்கேறியது. அபியின் முகத்தை பார்த்து கொண்டே தியா ஆட, அவள் ஆடும் நளினத்தில் அனைவரும் ஆ என வாயை பிளந்தனர். செம டஃப் காம்படிஷன் தான் போல. மித்ரா அடுத்து நல்லா ஆடணும்டி என தோழிகள் கூற, பார்த்துக்கலாண்டி என்றவள் தியாவின் நடனத்தை ரசித்து பார்த்தாள். அபியும், இது என்னப்பா எல்லாரும் நல்லா ஆடுனா யாருக்கு அவார்ட் கொடுக்கறதாம்? ஏற்கனவே காசு கொடுக்க கஷ்டப்பட்டு தான் இதோ இவரை சீஃப் கெஸ்டா கூட்டிட்டு வந்திருக்காங்க என கூறி சிரிக்கம், ஏண்டா சுத்தி சுத்தி என்னையே கலாய்க்கிறீங்க, அடுத்து ஆரம்பிங்க என மோகன் கூற, சிறப்பா செஞ்சிடலாம் என்றவர்கள் குழு நடனத்தை அழைக்க அனைத்து கல்லூரிகளும் அதையும் சிறப்பாக செய்தனர். இவ்வாறே ஒவ்வொன்றாக வரம் அடுத்து தனி நடனத்தை அழைத்தனர். இதற்கு மித்ராதான் பெயர் கொடுத்திருந்தாள். ஒரு படிக்கு மேலே சென்று பாட்டு பாடிக்கொண்டே நடனம் ஆடுவதாக திட்டம். மேடையில் ஏறி நின்றவள் தன் அவனை தேட அவன் எங்கும் இல்லை. மித்ராக்கா ரெடியா என கேட்க, கொஞ்ச நேரம் ப்ளீஸ் என கெஞ்சிக் கொண்டே ஆதியை தேடினாள். அவன்தான் அவள் தனக்கு கிடைப்பாளா மாட்டாளா, தன்னை வேண்டாம் என கூறி விடுவாளா என ஒவ்வொன்றையும் நினைத்து நினைத்து வருந்திக் கொண்டிருந்தான். இங்கு நேரம் சென்று கொண்டே இருக்க அவள் அவளது கள்வனை மட்டுமே தேடிக்கொண்டிருந்தாள். முகி எவ்வளவு சொல்லியும் கேளாமல் அவனை எதிர்பார்த்து கொண்டிருக்க, ஐயோ மித்ரா, உன்னால நமக்கு கிடைக்க இருக்கிற ஐந்து மதிப்பெண் போகுது, இதனால நம்ம அவார்ட் மிஸ் பண்ணவும் வாய்ப்பு இருக்கு, ப்ளீஸ் போ என முகி கெஞ்ச மறுப்பாய் தலையசைத்தவள் கண்களை மூடி ஆதியை நினைத்தாள். கண்கள் திறந்தவளின் முன் ஆதி நிற்கம் அவனை பார்த்து அழகாய் சிரித்தவள் மேடைக்கு சென்றாள். அவளை நினைத்து புலம்பிக் கொண்டிருந்தவன் நேரத்தை பார்க்க ஐயோ என தலையில் அடித்து கொண்டே ஓடி வந்தான். மித்ரா ஏற்கனவே அவனிடம் சொல்லியிருந்தாள், சார் நான் நாளைக்கு ஒன்று பண்ண போறேன், நீங்க இல்லைனா பண்ணவே மாட்டேன் என்று. அவள் பாடிக்கொண்டே ஆட ஆதி இமைக்காமல் அவளை பார்த்து கொண்டிருந்தான். நடனம் முடித்து கீழே வந்தவள் எப்படி என ஆதியிடம் கேட்க சூப்பர் என சைகை செய்தான். சிரித்துக்கொண்டே தோழிகளிடம் சென்றவள் நன்றாக திட்டு வாங்கிக் கொண்டாள். அங்கேயே ஈ எனதான் இழுத்து கொண்டிருந்தாள். மதியம் உணவிற்கு அனைவரும் சென்றிருக்க தியாவின் முன் சென்று நின்றாள் மித்ரா. அவள் என்ன என்று புருவத்தை உயர்த்தம், ஏன் சோலோ டான்ஸ்ல விட்டு கொடுத்த என மித்ரா கேட்டாள். நானா? நான் எதுக்கு அப்படி பண்ணணும்? ப்ளீஸ் சொல்லு என மித்ரா கேட்டாள். ஏன் எதிரிக்காக, அப்புறம் என் அன்னிக்காக என கூறிய தியா மித்ராவை பார்க்க, நானா எதிரியா என்றவள் யோசனையில் முகம் சுருக்கினாள். ம், உன்னோட எதிரி ஸ்கூல் டேஸ் தியா என மித்ரா அதிர்ச்சியில் கேட்க, ம் என்றவள் மேலும் கீழும் தலையசைத்தாள். அவளை கட்டி கொண்டவள், நான் உன்னை எப்பவும் எதிரியா நினைச்சது இல்லடி. ம் தெரியும்டி, அண்ணின்னு சொன்னேன். என் ஸ்வீட் ஆதி அண்ணாவோட அழகான தேவதை நீ. சோ நீ என் அண்ணி தானே? அவளை பார்த்து அழகாய் சிரித்தவள் ஆமாம் என்று தலையசைத்தாள். அதான் என தியா கண்களை சிமிட்டினாள். அண்ணா கூட நான் பேசுறப்போ உனக்கு கோவம் வரலையா? ம் வராது. ஏன் என தியா கேட்க, அது அப்படிதான், அவரு எந்த பொண்ணு கூட பேசினாலும் வராது. முதல்ல வந்துச்சு, அப்போ அவர் எனக்கு சொந்தமில்லாதவர். ஆனா இப்போ என்னோட கணவர், அவரு ராமர். என் ஆதி சார் மனசுல எப்பவும் ஒரு பொண்ணுதான். அவர் கனவுல கூட யாரையும் நினைக்க மாட்டாரு என கூறி பொய்யாக சிரித்தாள். அவரு நிலாவை மட்டும்தான் நினைப்பாரு என மனதில் நினைத்தாள். சூப்பர் அண்ணி என்றவள் அவளை கட்டிக்கொண்டாள். நான் விட்டு கொடுத்தேன்னு உனக்கு எப்படி தெரியும் என தியா கேட்க, The great solo performer, state level first. அப்புறம் அம்மா தாயே, நான் விட்டு கொடுக்கணும்னு நினைக்கல, மறந்துட்டேன். அப்படிதான் பில்டப் பண்ணியிருக்கேன், காட்டி கொடுத்துடாத, அடி பட்டியை கிளப்பிடுவாளுங்க ப்ளீஸ் என தியா கெஞ்ச, பார்க்கலாம் பார்க்கலாம் என அவளை பார்த்து சிரித்தவள் அவள் தோளில் கை போட்டுக்கொண்டு உணவு அருந்த சென்றாள். மதிய உணவிற்கு பின் அனைவரும் ஆவலுடன் இறுதி முடிவிற்காக காத்து கொண்டிருந்தனர். சிறப்பு விருந்தினரே முடிவுகளை அறிவிக்கும் முன்வர எப்பொழுதும் போல் கவுண்டவுனுடன் ஆரம்பித்தது. அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளும் சிறப்பு விருந்தினரையே பார்த்து கொண்டிருக்க ஒரு சிலர் கண்கள் மூடி தன் இஷ்ட தெய்வங்களை நினைத்து கொண்டிருந்தனர். கோவில் பக்கமே செல்லாதவர்கள் கூட இந்த மாதிரி தருணங்களில் கடவுளின் துணையை நாடுவதுண்டு. முதல் இடம் என ஒரு கல்லூரியின் பெயரை கூற மித்ரா என மித்ராவின் நண்பர்கள் எழுந்து நின்று கத்தி தங்களின் வெற்றியை கொண்டாடினர். மேடைக்கு சென்றவர்கள் கோப்பை மற்றும் அவார்டினை பெற்று கொண்டது மட்டுமல்லாமல் ஆதி முகில் தங்களுடன் இருந்ததால்தான் தங்களுக்கு இந்த வெற்றி என கூறி அவர்களையும் இணைத்து கொண்டனர். பிரின்சிபல் மேடமிடம் சென்ற மித்ரா அவார்டினை அவரிடம் கொடுத்து, பிரியாணி ரெடி பண்ணிருங்க மேடம் என கூறி கண்களை சிமிட்டி கீழே சென்றாள். இந்த முறையும் நம்ம காலேஜ் தானே என சோக கீதம் வாசித்தான் வினய். ஏண்டா இப்படி அழுத்துக்கிற, நம்ம காலேஜ்னா சந்தோஷம் தானே என அஜய் கேட்க, பின்ன என்னடா எப்போ பார்த்தாலும் இவங்களே வின் பண்ணுவாங்க, வாங்கின கோப்பையை வேற முன்னாடி என்ட்ரன்ஸில் வச்சிருவாங்க, போகிறவங்க வரவங்க எல்லாம் எந்த கடையில் வாங்கின கோப்பை எல்லாம் ஒரே மாதிரி இருக்குங்கிறாங்க. ஐயோ நாங்கள் வின் பண்ணி தான் வாங்கணும்னு சொன்னால் நம்ப மாட்டேங்கிறாங்க என வினய் புலம்பினான். யாருடா அந்த கிறுக்கன் இதை நம்ப மாட்டேன்னு சொன்னது என அஜய் கேட்க, ஈ மச்சி நீதான்டா அந்த கிறுக்கன், அன்னைக்கு கூட சொன்னியே என கூறி கண்ணடிக்க, ஐயோயோ மாட்டி விட்டுட்டானே என மனதில் நினைத்தவன், மச்சி பப்ளிக்ல இப்படியா மாட்டி விடுவ, நல்ல வேளை பிரின்சிபல் மேம் வெளியே போயிட்டாங்க, கடவுள் என் பக்கம் என கூறி அஜய் சிரிக்க, ஐயோயோ மச்சான் உன் பக்கத்துல இருந்த கடவுளை காணோண்டா, ஏன்டா மேம் அங்கதான் நின்று உன்னை முறைச்சி பார்த்துட்டு இருக்காங்க, ஐயோ போச்சு என தலையில் கை வைத்தவன் அவரை பார்த்து ஈ என பல்லை காட்டினான். முகி வந்து அவர்களிடம் இருந்து மைக் வாங்கி அனைவருக்கும் நன்றி கூறி விழாவை இனிதே முடித்தான். மித்ராவும் தியாவை தேடிக்கொண்டு வெளியே சென்றாள். அங்கே மரத்தடியில் நின்று கொண்டிருந்த திவி தியாவிடம், ஏண்டி நிலா யாருக்காகடி இங்க நிற்கிறோம்? பொறுமை இழந்து கத்தம், யாருக்குடி வெயிட்டிங் என கேட்க, இதோ வராங்க பாரு, அவங்களுக்கு தான் என மித்ராவை கை காட்டினாள். ஐயோ அவங்க நல்லா ஆடுனாங்க, அதனால வின் பண்ணாங்க, அவங்கள திட்டாதடி, பாவம் அவங்க என திவி கூறம் அவளை பார்த்து சிரித்தவள், அப்படியா, அப்போ சண்டை போட்டே ஆகணும் என கூறி அருகில் வந்த மித்ராவை நோக்கி கை நீட்டம் தியா அடிக்கத்தான் கை நீட்டுகிறாள் என நினைத்த திவி கண்களை மூடிக்கொண்டாள். என்ன எந்த சத்தத்தையும் காணோம் என கண் திறந்து பார்க்க எதிரில் மித்ராவின் தோள் மீது கை போட்டபடி நின்று தியா திவியை பார்த்து சிரித்து கொண்டிருந்தாள். அவளை பார்த்து இதயத்தின் மீது கை வைத்தவள் அப்படியே அமரம் அச்சச்சோ என்னாச்சு என அவளின் அருகில் அமர்ந்து இருவரும் கேட்கும், அந்தர் பல்டி அடிச்சா எப்படிடி என்னோட குட்டி இதயம் தாங்கும், அதான் ஹார்ட் அட்டாக் என கூறம் அவளை பார்த்து இருவரும் சிரித்தனர். அவங்க தான் உன் பரம எதிரி ரேஞ்சுக்கு பில்டப் கொடுத்தியே, உன்னோட எல்லாத்தையும் அவங்க பறிச்சிட்டாங்கன்னு சொன்னியே என திவி கூறம் ஆமாடி என்றவள் ஆதியின் புறம் கை நீட்டினாள். ஆதி சாரா என கேட்கும் இல்லை என்றவள் தன் கையினை சிறிது நகர்த்தி காட்டம் அங்கு அபி நின்று கொண்டிருந்தான். யாரடி அது? திவி கேட்கம் அபி என மித்ரா கூறினாள். உங்களுக்கு எப்படி அவரை தெரியும் மித்ரா என திவி கேட்கம் அபி மித்ராவை லவ் பண்ணாங்க, மித்ராவோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் என தியா கூறம். என்னங்கடி உன்னை கேட்டா அவங்க சொல்றாங்க, அவங்கள கேட்டா நீ சொல்ற, ஒண்ணுமே புரியல, தலை வெடிச்சிடும் போல என திவி கத்தினாள். அவளை பார்த்து சிரித்தவர்கள் விடு பேபி கூல் என்ற மித்ரா தியாவின் புறம் திரும்பி உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும் என கேட்க, நான் கீதா அக்காவோட சித்தப்பா பொண்ணுதான், நான் அவங்க வீட்டில் இருந்தப்போதான் அபி உங்களை காதலிக்கிறதா சொன்னாரு என தியா கூறம். அவள் முகத்தை கூர்ந்து கவனித்தவள், ஆனா அப்போ நான் உன்னை பார்க்கலையே, நான் ரூம் விட்டு வெளியே வரல, யாரோ சத்தமா பேசுறத கேட்டு வெளியே வந்தப்போதான் அபி பேசுறத கேட்டேன், மறுபடியும் ரூமுக்குள்ளேயே போயிட்டேன் என கூறினாள். அவள் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தவள், நீ அபிய லவ் பண்றியா தியா என கேட்க ஆமாம் என்று தலையசைக்கும். அவ மேல பரிதாபப்பட்டு ஒன்னும் காதலிக்கலையே என மித்ரா கேட்கும். என்ன என தியா முழிக்கம். அவன் காதல நான் வேணாம்னு சொல்லி அவன் வருத்தப்படுறத பார்த்து உனக்கு அவன் மேல காதல் வரல தானே என மித்ரா தயங்கி தயங்கி கேட்க, சேச்சே அதுக்கு முன்னாடியே லவ் இருந்துச்சு, அந்த நிகழ்வுக்கு அப்புறம் அதிகமாயிடுச்சு என தியா கூறி அபியின் முதல் சந்திப்பை நினைத்து புன்னகைத்தாள். அவளையே பார்த்து கொண்டிருந்த மித்ரா கைகளை கட்டி கொண்டும், மேடம் இப்போ எதுக்கு வெக்கப்படுறீங்க?
எங்ககிட்ட சொன்னா தெரிஞ்சுப்போம். அபிய முன்னாடியே லவ் பண்றேன்னு சொன்ன, எப்போ என கேட்க அவள் தங்கள் முதல் சந்திப்பை பற்றி கூறத் தொடங்கினாள். சுற்றிலும் இரைச்சல். உலகின் அனைத்து மக்களும் இங்குதான் இருப்பார்கள் போல என்பதற்கேற்றாற்போல் நிரம்பி வழியும் மக்கள் தொகை. எனக்கு எந்த கவலையும் இல்லை என்பதைப் போல் தன் இசையில் பாடி செல்லும் தொடர் வண்டிகள் என அந்த ரயில் நிலையம் இருக்கம் வெறுமை நிறைந்த கண்கள், புன்னகை இல்லாமல் வறண்டு கிடக்கும் இதழ்கள் என சோகத்தின் உருவாக அமர்ந்திருந்தான் அபி. மித்ராவை காணவில்லை என்றதும் ஒவ்வொரு இடமாக சென்று தேடுதல் வேட்டை ஆரம்பித்திருந்தான். இப்பொழுதும் அப்படித்தான். தனக்கு கிடைத்த ஒரு வார விடுமுறையில் முடிந்தவரை சென்னையையே சுற்றிவிட்டான். ஆனால் மித்ரா தான் கிடைக்கவில்லை. கோயம்புத்தூருக்கான தொடர் வண்டி வந்துவிட்டதை அறிந்தவன் அது கிளம்பும் தருவாயில்தான் உள்ளே ஏறினான். அங்கே படிக்கட்டுகளில் ஒரு பெண் முகத்தை துப்பட்டாவில் மறைத்து கொண்டு ஓடி வர, ஒருவேளை இந்த ட்ரெயின்ல தான் ஏறணும் போலேயே என நினைத்தவன், ச்ச இருக்காது என கூறி கதவினை மூடம், ஐயோ போச்சுதியா போச்சு, மீச கொல்ல போகுது உன்ன என புலம்பிக் கொண்டே மறுபடியும் தன் முயற்சியை கைவிடாது ஓடினாள். கதவை மூடியவன் ஏதோ போல் இருக்க உடனே கதவினை திறந்தான். அவன் திறந்ததை பார்த்தவள் கடவுளுக்கு ஆயிரம் நன்றிகள் கூறிவிட்டு அவனை பார்த்து சிரித்தாள். முகத்தை மூடியிருந்தாலும் அவள் கண்கள் காட்டி கொடுத்தது அவள் மகிழ்ச்சியை. அபி கை நீட்டம் வேகமாக வந்தவள் அவன் கைகளை பிடித்து ஏறிக்கொண்டாள். வேகத்தில் ஏறியவள் அவன் மீதே சாய்ந்தாள். ஓடி வந்ததில் அவள் மூச்சு வாங்க வண்டியை விட்டு விடுவோமா என்ற பதட்டத்தில் இருந்ததால் கைகள் இன்னும் நடுங்கியது. அவள் முதுகை ஆதரவாக தடவியவன், அதான் ஏறியாச்சல்லம், பயப்படாதீங்க, ரிலாக்ஸ் என கூறம் அவனை விட்டு விலக மனமில்லாமல் விலகியவள் ம் என்றாள். அதற்குள் உள்ளே இருந்தவர்கள் வெளியே வந்து, உனக்கு அறிவே இல்லையாமா, முன்னாடியே வந்து ஏற தெரியாதா, இப்படிதான் ஓடுற ட்ரெயின்ல வந்து ஏறணுமா என ஒவ்வொருவராக திட்ட ஆரம்பிக்க அவர்களை பாவமாக பார்த்து கொண்டிருந்தாள். பேசாம ட்ரெயினை மிஸ் பண்ணி மீசக்கிட்டேயே திட்டு வாங்கியிருக்கலாம் போல என மனதில் நினைத்தவள் அமைதியாக இருக்கம், எவ்வளோ திட்டுறோம், குத்துக்கல்லாட்டம் நிக்கிறத பாரு, இந்த பொண்ணு நல்லா ஊர் ஊரா சுத்தி நல்லா சாப்பிட்டு மெதுவா வர வேண்டியது என ஒரு பெரியவர் கூற தியா திரு திருவென முழித்தாள். அதை கண்ட அபி, விடுங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனையும், நம்ம ஏதாவது பேச இன்னும் மனசு கஷ்டப்பட போறாங்க, நீங்க போங்க என்று கூற அனைவரும் உள்ளே அவரவர் இருக்கைக்கு சென்றனர். அவனையே பார்த்து கொண்டிருந்தவள் முன் வந்து சொடக்கிட்டவன், நீங்க போங்க, அவங்க அப்படிதான், பெருசா எடுத்துக்காதீங்க என கூற அவனை பார்த்து புன்னகைத்தவள், அவர் சொன்னதுதான் கரெக்டு, ஊர் சுத்திட்டு டைம் பார்க்காம விட்டுட்டேன் என கூற, அது நீங்க திரு திருவென முழிக்கிறப்பவே கண்டுபிடிச்சிட்டேன் என்றவன் புன்னகைக்கம், ஐயையோ மாட்டிக்கிட்டோமே என நினைத்தவள் அவன் சிரிப்பதை பார்த்து ஒற்றை புருவத்தை உயர்த்தினான். ஒன்னும் இல்லைங்க என்றவன், இனிமேலாவது கரெக்டா வாங்க என கூற, ஐயோ எப்பவும் கரெக்டா வந்துடுவேன், இந்த டைம் ஃப்ரெண்ட்ஸ் தான் கம்பல் பண்ணி கூட்டிட்டு போயிட்டாங்க, வண்டியை எப்பவும் பார்க் பண்ற இடத்துல விட்டுட்டு ஓடி வந்தேன், பட் கிளம்பிடுச்சு என்றவள் உதட்டை சுழிக்கம், பரவாயில்ல விடுங்க நீங்க போங்க என்றவன் தன் இருக்கைக்கு சென்றான். காலையில் அவனை பார்த்து கொள்ளலாம் என்றவள் தன் இடத்திற்கு சென்று இதுவரை தான் அணிந்திருந்த துப்பட்டாவை கழட்டி வைத்துவிட்டு கண்களை மூடினாள். எப்பொழுதும் கண்களை மூடியதும் கனவில் வரும் அதர்வாவிற்கு பதிலாக இன்று அபி வரம் கண்களை திறந்தவள் ஐயோ என தலையில் கை வைத்தாள். அவனின் நினைவாகவே இருக்கம் எழுந்து சென்றாள். அங்கு அவன் இன்னும் தூங்காமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். இரவில் சிறிது வெளிச்சத்தில் ரயிலின் வேகத்திற்கு ஏற்றாற்போல் அசையும் அவனின் கேசம் அவனையே ரசித்து பார்த்து கொண்டிருந்தவள், இதோ பாருப்பா, என்ன அழகு என்ன அழகு கொல்றடா என்றவள் சிரித்து கொண்டே சென்றவள் அமர்ந்ததும் கண்களை மூடிக்கொண்டாள். இந்த முறையும் அபிமுகம் வரம் சிரித்து கொண்டே கண்களை இருக்க மூடினாள். கைபேசி சினுங்கம் அபியை நினைத்து பாடிக்கொண்டே அட்டன் செய்தும் காதில் வைக்கும் அந்த புறம், எங்கதான் இருக்க, எத்தனை முறை தான் கால் பண்றது என கத்தம், ஐயோயோ மீச டென்ஷன் ஆகுது என மனதில் நினைத்தவள், வந்துட்டேன் பாம் இப்போ இறங்கிடுவேன் என்றவள் தன் லக்கேஜை எடுத்துக்கொண்டு அபியை காண செல்ல அவன் அங்கு இல்லை. சுத்தம் என நினைத்தவள் மனமே இல்லாமல் இறங்கினான். ஒவ்வொரு நாளும் அவனை பற்றிய நினைவுகளையே தரம் ரயில் கிரஷ் என அதற்கு பெயர் வைத்து அதை மறந்திட நினைத்தாலும் முடியவில்லை அவளால். அவன் பெயர் அறியாமல், யாரென்று அறியாமல் அவனையே நினைத்து நினைத்து அவன் மேல் காதலை வளர்த்து கொண்டாள். அடுத்து அவனை பார்த்ததும் கீதாவின் வீட்டில்தான். அங்குதான் அபி மித்ராவின் மீது இருந்த காதலை பற்றி கூறினான். முதலில் கோவம் கோவமாக வந்தது மித்ராவின் மேல். அதற்கு பிறகு ஆதியை பற்றி தெரிந்ததும் மித்ராவும் பாவம் என நினைத்தாள். அப்பொழுதும் அவளை பிடிக்கவில்லை. அபியை அழ வைத்து விட்டாள் அல்லவா? அபியை பற்றி தெரிந்து கொள்வதையே வேலையாக கொண்டவள் ஒரு நாள் மட்டும் திவியை ஃபாலோ செய்ய சொன்னாள்.
அன்றுதான் அவள் அவனை மிஸ் செய்து அவளிடம் வாங்கி கட்டி கொண்டது. இதுவரை வாயில் ஈ போவது கூட தெரியாமல் ஆ என அவள் சொல்வதை கேட்டு கொண்டிருந்தாள் திவி. சூப்பர் டி, அபி உனக்கு தான். ஆதி அவர்கள் அருகில் வந்து, இன்னைக்கு எங்க வீட்டில் பார்ட்டி, என் அழகு பொண்டாட்டி வின் பண்ணியிருக்கா, நீங்களும் வந்துடுங்க என கூற, என்னது பொண்டாட்டியா? மறுபடியும் நம் திவி அதிர்ச்சியில் இருக்க, பாவம் புள்ள, ஒரு நாளைக்கு எத்தனை ஷாக் தான் தாங்குவா? ஆமா என்றவன் மித்ரா தோள் மீது கை போட்டான். மித்ரா அவனையே பார்த்து கொண்டிருக்கும் தியா ஜமாய் ப்ரோ என கூறி கண்களை சிமிட்டினாள்.